அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகளை, நமது கர்மாவை, நமது பாவங்களை, 7 தலைமுறையில் செய்த பாவங்களை நாமே எளிய முறையில் தீர்த்து கொள்ளும் ஒரு நாள், எளிய பரிகாரம். அதை பற்றித்தான் இந்த காணொளி உங்களுக்கு விளக்குகிறது. சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது வீட்டின் அருகே உள்ள ஒரு நீர்நிலைகளை செய்து கொள்ளலாம். இதற்கு எந்த செலவுமே இல்லை. மிக மிக எளிமையாக செய்து கொள்ளக்கூடிய பரிகாரம் தான். வாழ்க்கையில் மிக மிக சுபிட்சத்தை கொடுக்கும், செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், கண் நோய் சரியாகும், உடம்பில் உள்ள நோய்கள் குணமடையும். அதே போல ஆபத்து, விபத்து, கண்டங்களை நீக்கித்தரும், அரசாங்க வேலை, அரசியல் வெற்றி, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு நன்மைகளை கொடுக்கும் இது பூஜையாகும். சரி, இந்த பூஜை என்று வருகிறது என்று பார்த்துவிடுவோம் முதலில். அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வருகிறது. பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்த மாதம் 4ஆம் தேதி 2வது மாதம் 2025 அன்று இந்த சப்தமி, அதாவது ரத சப்தமி என்று வருகிறது. இந்த ரத சப்தமி ஆனது 4ஆம் தேதி விடிய காலை 4:34 33, மன்னிக்கவும், 4:37 நிமிடத்திற்கு சப்தமி திதி ஆரம்பித்து விடுகிறது. அப்போதிலிருந்து நீங்கள் தயாராக சில பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, என்னென்ன பொருட்கள் உங்களிடம் தயாராக இருக்க வேண்டும்? சூரிய உதயத்திற்கு முன்பு நீங்கள் குளிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். குளிப்பதற்கு உங்களிடம் இருக்க வேண்டிய பொருட்கள் என்னவென்றால், 7 எருக்கம் இலை, வெள்ளை எருக்க இலை 7 உங்கள் கையில் இருக்க வேண்டும். அந்த வெள்ளை எருக்கு இலையை ஆண்களாக இருந்தால் அந்த எருக்கம் இலையை கவிழ்த்து அதன் மீது விபூதியை பூசி கொள்ள வேண்டும். அதன் மீது சிறிது பச்சை அரிசி நீங்கள் போட்டு வைக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் அதே இலையை கவுத்து மஞ்சள் பூசி அதன் மீது பச்சை அரிசியை வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, சூரிய உதயத்தை நீங்கள் பார்த்து கொண்டு கவனமாக காத்து கொண்டு இருக்க வேண்டும். வீட்டில் செய்வதாக இருந்தால், எங்களுக்கு இடமில்லை என்றால் நீங்கள் கிழக்கு நோக்கி செய்து கொள்ளலாம். 100% இதை ஆற்றிலோ கடலிலோ ஓடும் நீரில் செய்வது மிக மிக சிறப்பு. வசதி இல்லாதவர்கள் வீட்டில் செய்து கொள்ளுங்கள். சரி, சூரிய உதயத்துக்கு தயாராக இந்த பொருட்களை வைத்துக் கொள்ள வேண்டும். சூரியன் உதித்த மறுநொடியே உங்கள் தலை மீது ஒரு எருக்கு இலையை தலை குப்புறமாக, அதாவது எருக்க இலையை கவிழ்த்து வைக்க வேண்டும். 2 எருக்க இலையை உங்கள் கண்கள் மீது வைக்க வேண்டும். 2 எருக்க இலையை தோள் பட்டை மீது வைக்க வேண்டும். அடுத்த 2 இலையை உங்கள் கால் மீது வைக்க வேண்டும். இந்த இலைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் மனமாற சப்தமி தேவியே, ஓம் சப்தமி தேவியே, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுங்கள். உடலாலும் மனதாலும் கைகளாலும் கண்களாலும் சொல்லாலும் எந்த தவறுகளும் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை நீக்குவாயாக என்று மனம் திறந்து மனமாற வேண்டி கண்ணீர் விட்ட வேண்டும். அதாவது உண்மையிலே பரிகாரம் நினைக்காமல் அவ்வளவு ஒரு அமானுஷிகமாக வேண்டி கொள்ள வேண்டும். அதன் பின்பு அந்த இலைகளோடு அப்படியே நீங்கள் ஆற்றங்கரையாக இருந்தால் கடலாக இருந்தால் ஒரு 7 முறை குளித்து விட்டு நீங்கள் வெளியே வந்து விட வேண்டும். வீடாக இருந்தால் அப்படியே தண்ணீரில் குளித்து விட்டால் போதும், அந்த இலைகள் அப்படியே வெளியாக போய்விடும். அதன் பின்பு நீங்கள் செய்ய வேண்டியது, குளித்து முடித்தவுடன் வீட்டிற்கு வந்து நீங்கள் பூஜை அறையில் மிகவும் பக்தியுடன் சாமியை கும்பிட வேண்டும். அதன் பின்பு வீட்டுக்கு வந்தவுடன் ஒரு கோதுமை, அதாவது ஒரு தாம்பூல தட்டத்தில், புதிய தாம்பூல தட்டத்தில் கோதுமை ஃபுல்லாக நிரப்பி அதன் மீது மத்தியில் ஒரு கற்பூரம் வைத்து, பச்சை கற்பூரமாக இருக்க வேண்டும், வைத்து நேரடியாக சூரியனை பார்த்து சூரியனுக்கு தீப தூபங்கள் காண்பிக்க வேண்டும். அதாவது கோதுமையை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி அதற்கு மத்தியில் கற்பூரத்தை வைத்து சூரியனை பார்த்து ஆர்த்தி எடுக்க வேண்டும். ஊதுவத்தியால் ஆர்த்தி, கோதுமையால் ஆர்த்தி, அதன் பின்பு நேரடியாக நீங்கள் ஆர்த்தி எடுக்க வேண்டும். அதன் பின்பு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ அல்லது கோதுமை பாயசமோ நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொண்டு இருக்க வேண்டும். அதை நெய்வேத்தியமாக நீங்கள் சூரியனுக்கு நேரடியாக செய்ய வேண்டும். அதன் பின்பு நீரை எடுத்து சூரியனுக்கு நேரடியாக நீங்கள் சூரியனை பார்த்து கீழே விட்டால் அது பூமியில் கீழே தான் விழும், அது பரவாயில்லை. சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்தால் போதும். அந்த நீரை விட்டு விட்டால் உங்களது பூஜை சரியாக முடிந்தது. அதன் பின்பு அனைத்தும் கீழே வைத்துவிட்டு பூஜை பொருட்களை சூரியனை பார்த்து வணங்க வேண்டும். சூரிய பகவானே, நீங்கள் ஓம் ஆதித்யாய நம என்று சொல்லலாம். முடியவில்லை என்றால் ஓம் சூரியனை போற்றி என்று சொல்லலாம். சூரிய பகவானிடம் நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ நீங்கள் கேட்கலாம். இப்படி மனதார கேட்கலாம். அரசு வேலை கேட்கலாம், அரசியல் வெற்றி கேட்கலாம், கண்கள் நோயை சரி செய்ய கேட்கலாம், உடல் நோயை சரி செய்ய கேட்கலாம், இதயம் சார்ந்த நோய்களை சரி செய்ய கேட்கலாம். குறிப்பாக ஹார்ட் அட்டாக்கை சூரிய பகவான் தான் தருகிறார். எனவே இதயம் சார்ந்த நோய்களை நீங்கள் கேட்கலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தீர்க்குமாறு கேட்கலாம். அதே போல செல்வம், செல்வாக்கு, மாலை, மரியாதை, கௌரவம் அனைத்தும் சூரியன் தான் தருகிறார். அதே போல அரசு வேலை, அரசாங்கம், அரசியல் வெற்றி அனைத்தும் எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, கலெக்டர் அனைத்துமே சூரியன் தான். எனவே வாழ்க்கையில் நீங்கள் என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டு அதன் பின்பு உங்கள் பூஜை அறையில் வந்து சூரிய பகவானை வணங்குங்கள். பெண்களாக இருந்தால் இதையே கடைபிடிங்கள். கூடுதலாக வீட்டின் முன்பு சூரிய பகவானின் கோலத்தை வரைந்து வையுங்கள். அவ்வளவுதான், வேறொன்றும் செய்ய வேண்டியது. அதன் பின்பு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தால் போதும். சரி, இப்படி செய்தால் என்ன நடக்கும் என்றால், உங்களது கர்மா 7 பிறவில் செஞ்ச கர்மா நிவர்த்தடையும், 7 பிறவில் செஞ்ச தோஷங்கள் நிவர்த்தி அடையும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கிடைக்கும், தடைகள் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், அப்பா மகன் உறவு நன்றாக இருக்கும், வீட்டில் செய்வினைகள் உடையும், மாந்திரிக சக்தி தூள் தூளாகும், மருத்துவ செலவுகள் குறையும், சந்தோஷங்கள் கெட்டி மேளங்கள் கொட்டும், தடைகள் தாமதங்கள் உடையும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலங்கள் கிடைக்கும், கான்ட்ராக்ட் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். அடுக்கிக் கொண்டே போலாம். அனைத்தும் ஒரே வார்த்தை, இந்த உலகத்தில் தேவைப்படும் அனைத்தும் இது கிடைக்கும். இதை முறையாக செய்தவரால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சப்தமி திதியை கடைபிடித்தால் மிகவும் விசேஷமாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்கும். இதை செய்வதுதான் மிக மிக மானசீகமாக நீங்கள் செய்யும் முறையே இந்த பரிகாரத்தில் வெற்றி கிடைக்கும். நானும் செய்தேன், நீங்களும் செய்தீர்கள் என்றால் ஒன்றும் பயனில்லை. மானசீகமாக கண்ணீர் விட்டு வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு எவ்வளவு அழுந்து செய்கிறீர்களோ அந்த அளவு வெற்றி உறுதி. அதே நேரத்தில் வசதி உள்ளவர்கள் கும்பகோணம் அருகே உள்ள சூரிய நாராயணர் கோயிலுக்கு சென்று செஞ்சால் அதி சிறப்பு. நீங்கள் 100 கோடிக்கு பரிகாரம் செய்ததற்கு சமமாக இருக்கும் வசதி இருந்தால். அதே போல வசதி இருந்தால் திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போனால் மிக மிக விசேஷமாகும். அல்லது அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போனாலே போதும். இதை கடைபிடிங்கள், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.